போ போக முடியாதா?
ம், டோர் நிற்கிது, அதுக்குள்ளே தான் நிற்கிது பாலாஜி.
போ பிடிச்சா
பிடிச்சிட்டு வந்து கட்டி போட்டு போயிட்டா போதும்.
போ, எப்படியாச்சும் போகணுமேப்பா அங்கிட்டு.
சுந்தரவள்ளி வாடா வாடாம்மா, இந்த வரேன். எனக்கு என்ன மனக்குறை, ஊருல அம்மா சாப்பிட்டுச்சா இல்லையா தெரியல, அன்னதானம் சாப்பிடும்போது அழுதுட்டேன். சீதாராமன் தங்கம்டா நீ. அம்மா சாப்பிட்டுச்சா இல்லையான்னு நினச்சி அழுதேங்கான்னு சொல்கிற பாத்தியா, அங்கதான் இருக்கு. வேளாங்கண்ணி போயிட்டு வந்தாச்சா? சுந்தரவள்ளிமா போயிட்டு வந்துட்டேன்டா. தம்பி என்ன பண்ணுறான்? போ. அது வந்து இந்த மரம் எந்த மரம் கீழே இருந்தாலும் அந்த மரத்துக்கு கீழே பூ பூத்துருக்கனால கண்டிப்பாக குலை வந்து தேன் எடுக்கும். அங்கெல்லாம் தேன் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நட பாலாஜி தூங்குறானா? சரிடா சரிடா, தூங்கட்டும் தூங்கட்டும். நல்ல வெயில், வெயிலுக்கு தூங்கட்டும். அந்த லைவ்லையும் கேட்கல, இந்த லைவ்லையும் கேட்கல. சாரி சபரி அண்ணா, கோச்சிக்காதீங்க. சாரி சாரி, தங்கை தானே, மன்னித்து கொள்ளுங்கள். எப்பா நான் வாழ்கிற இடத்த பார்த்தீங்களா? காடு மூடு காடு மேடு கல் மலைக்கு சபரிமலைக்குன்னு கல்லுக்குள்ளேயே தெரியுது. ஐயோ அண்ணா பேர் சபரி அண்ணாவா மறந்துட்டேன். சாப்பிட்டீங்களா சபரி அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க அஜித் ராமன். செல்ல துடிக்கும் இதயம் என்னை கேட்கணும் என்ன கேட்டாங்கன்னு சொன்னாங்க. எங்கே போனீங்க? கருவாச்சியை தேடி போனீங்களா? சொல்ல துடிக்கும் இதயம். ஆமாம் ஆமாம். கண்ணழகி எங்க? கண்ணழகிலாம் தோப்புக்குள்ள நிற்கிறாங்க. கருவாச்சி மட்டும் இங்கே மேயுது. சொல்ல துடிக்கும் இதயம் லைவ் வந்தமைக்கு நன்றி. சாப்பிட்டாச்சா சபரி அண்ணா? கோபித்து கொள்ள வேண்டாம்.
என்ன என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு மட்டன் குழம்பு சாப்பிட்டேன். இந்த வரேன். வெயிலுக்கு அதுக்கு எனக்கு கமெண்ட் வந்து தெரியலை. இனிதான் சாப்பிடணும். சூப்பர். நான் கேட்குறேன் அண்ணா. அவங்க மீன் சாப்பிட்டு ருசி போகலை, அதனால் நம்மளை மறந்தாச்சு. அப்படிலாம் இல்லை அஜித் ராமன், மீன் சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் மறந்துடுவேன். நான் எப்படியோ மறந்துட்டேன் போல. சபரி அண்ணா கோச்சுக்காதீங்க. பாலாஜி, நாட்டு மாடை பிடிச்சி வந்து கட்டுறேன். என்ன அந்த மட்டும் பிடிச்சிட்டு வந்துடுறீங்களா? ஆ எப்படி போட்டு கொடுத்தேன். இனிதான் சாப்பிடணும். அஜித் ராமன் போட்டு கொடுத்தியா? அப்படியே போ, நாட்டு மாடை வித்துட்டு வந்துடுறேன். இல்லைங்க நில்லு.
இப்ப அந்த மாடு அந்த கண்ணுக்குட்டி ஓடி போயிடாதா?
எந்த மாடு? வாஜிதாவை தான் அங்கிட்டு பிடிச்சிட்டு வரணும். வேணான்றியே.
புடிச்சுதான் கட்டியே போடணும்.
இப்படி விட்டு அது வாட்டில் நின்றுக்கிறோம். அவங்க மாடு நிற்கிறனால அது நிற்கிது.